ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில் இருக்கிற ஒரு சூப்பரான ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரொம்பவே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை வந்து நம்ம ரொம்பவே பார்த்து எதில் சேமித்தா அதிகமான லாபம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்து தான் நம்ம சேமிக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ செலவு பண்ணுவோம், ஆனால் வந்து சேவ் பண்ணுறதுக்கு மட்டும் நம்மக்கிட்ட காசு இல்லை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஏதாவது ஒரு செலவை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம சேமிக்க ஸ்டார்ட் பண்ணால் அதோட நம்மளோட லைஃப் ஃப்யூச்சருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன ஸ்கீம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற ஆர்டி தான், recurring deposit ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம பயப்படவே வேண்டியதில்லை. ரொம்பவே பார்த்திங்கன்னா சேஃப் அண்ட் செக்யூரான ஸ்கீம் தான் இது. பயப்படாமல் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். இதோட எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா இந்தியனாக இருக்கணும், எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். டென் இயர்ஸ்க்குள்ளே இருந்தீங்கன்னா பேரண்ட்ஸோட ஹெல்ப்பால் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம், ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் இருக்குன்னா நீங்கள் அதிலே கண்டினியூ பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் நியூவாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். நீங்கள் ஆர்டி ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க. அதை ஃபில் பண்ணி கொடுக்கணும். டூ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொடுக்கணும். அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப் தரணும். இதுக்கு நீங்கள் பேன் கார்டு, ஆதார் கார்டு கொடுத்துக்கலாம். நீங்கள் நாமினி யாரை செலக்ட் பண்ண போகிறீங்களோ அவங்களோட நேமையும் நீங்கள் கொடுக்கணும். இதில் மினிமம் டெபாசிட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இதோட டென்யூர் பார்த்தீங்கன்னா 5years. நம்ம சிக்ஸ்டி மந்த்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் சப்போஸ் நீங்கள் திரும்பவும் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறீங்கனாலும் இன்னொரு ஃபைவ் இயர்ஸ்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இது ஓப்பன் பண்ணுறதுக்கு கேஷாவோ இல்லை செக்காவோ கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் ஸ்டார்டிங்கில் ஒரு அமௌண்ட் பே பண்ணுறீங்கன்னா அதே தான் நீங்கள் கண்டினியூ பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டினியூஸாக ஃபைவ் ஹண்ட்ரட் தான் நீங்கள் வந்து பே பண்ண முடியும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் லோன் இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் கட்டின அமௌண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் லோன் ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் சப்போஸ் வித்ட்ரால் பண்ண போகிறீங்க அப்படின்னா, அதாவது முன்னாடி நீங்கள் அக்கௌண்ட்டு க்ளோஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ்க்கு அதுக்கப்புறமா தான் நீங்கள் க்ளோஸ் பண்ண முடியும். நீங்கள் எப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்களோ அதிலேருந்து த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறமா தான் நீங்கள் க்ளோஸ் பண்ண முடியும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இருந்தது, இப்போது சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் இருக்குது. டூ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது. குவார்ட்டர்லிக்கு இது compound interest தராங்க. மினிமம் இதை ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் சப்போஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணுறீங்க சிக்ஸ்டி மந்த்ஸ்னால் six point seven percentage interest போட்டு உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா thirty five thousand seven eighty நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. இதோட interest பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் செவன் எயிட்டின்னு உங்களுக்கு interest வந்திருக்கும். சப்போஸ் நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணுறீங்க அப்படின்னா சிக்ஸ்டி தௌசண்ட் பே பண்ணியிருப்பீங்க. ஃபைவ் இயர்ஸ்க்கு six point seven percentage interest அப்படின்னா நீங்கள் டோட்டலாக seventy one thousand three sixty nine உங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் டென் தௌசண்ட் பே பண்ணுறீங்க சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஃபைவ் இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் லேக் பே பண்ணியிருப்பீங்க. interest பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five years கழித்து எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா one lakh thirteen thousand six fifty nine வரும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா seven lakh thirteen thousand six fifty nine உங்கள் கைக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.